எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த நாடியில் செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொடுப்பது தான் சரகலை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம் சரகலை எந்தெந்த காரியங்கள் நடுநாசியில் செய்யக்கூடாதுன்னு எந்த பட்டியலும் சாப்பிட்றதுக்கு வலது நாசி தண்ணி குடிக்கிறதுக்கு இடது நாசின்னு சொல்லி இந்த அஷ்டமத்து சனி இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது மனப்பாடம் பண்ணுறதுக்கு எந்த நாடி வெறும் இந்த மூன்று நாடிகளை வைத்து கற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு இருக்கு வையகம் நண்பர்களே சரகலை அப்படின்னா என்ன சரகலையை நாம் கற்றுக்கொள்வதால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்க்கலாங்க சரஹலை அப்படின்னா என்னன்னா சித்தர்கள் கண்டுபிடித்த கலை நம்ம மூக்குல ஒன்னு வலது பக்கமா நாடி அடர்த்தியா போகும் இல்லை இடது இடது பக்கமா அடர்த்தியா போகும் இல்லைன்னா ரெண்டு பக்கம் சமமா போகும் வளநாடி எடநாடி நடுநாடி சூரிய நாடி சந்திரநாடி நாடி சுளிமுனை இதை வச்சு ஒரு பெரிய அறிவியல் இருக்குங்க சயின்ஸ் வெறும் இந்த மூன்று நாடிகளை வைத்து கற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு இருக்கு எந்தெந்த காரியங்கள் வலது நாடி ஓடும் பொழுது செஞ்சா சக்சஸ் எந்தெந்த காரியங்கள் இடது நாடி ஓடும் பொழுது செஞ்சால் சக் சக்ஸஸ் எந்தெந்த காரியங்கள் நடுநாடி ஓடுனா சக்சஸ் எந்தெந்த காரியங்கள் இடது நாடியில் செய்யக்கூடாது எந்தெந்த காரியங்கள் வலது நாசியில் செய்யக்கூடாது எந்தெந்த காரியங்கள் நடுநாசியில் செய்யக்கூடாதுன்னு இந்த பட்டியலும் அதற்கான காரணங்களும் அறிவிலும் தெரிஞ்சுக்கிறது மிக சிறந்ததுங்க இதை மட்டும் தெரிஞ்சிட்டிங்கன்னா நம்ம செய்கிற எல்லா காரியமும் உருப்படும் அவ்வளோ பயணம் போகும் பொழுது எந்த நாடி இருக்க வேண்டும் எந்த டைரக்ஷன்ல பயணம் போகும்போது எந்த நாடி இருந்தா அந்த காரியம் சக்சஸ் நமக்கு சாதகமாக அமையும் எந்த நாடி எந்த திசைக்கு போகும் பொழுது பாதகமாக அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் சரகலை சரகலையை வச்சு நம்ம சுற்றி நமக்கு முன்னால் பின்னால் பக்கவாட்டில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாருன்னா அவர் பேசுறது உண்மையா இல்லை பொய்யா அதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா இல்லையாங்கிறத முதல்லையே கணிச்சிடலாம் இப்படி ஒரு அருமையான ஒரு சயின்ஸ் சரகலை என்னை பொறுத்தவரை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம் சரகலை ஏன் அப்படி சொல்கிறேன்னா என்ன தான் நம்ம நிறைய ஹீலிங் யோகா மூச்சு பயிற்சி நிறைய டெக்னிக் கத்திருந்தாலும் என்னமோ ஒன்று மிஸ் ஆகும் அந்த மிஸ் ஆகிறதா சரகலை ஒரு உணவை சாப்பிட்டா சக்தியோட எனர்ஜிட்டிக்கா இருக்கும் அதே உணவை இன்னொரு நாள் சாப்பிட்டா டல்லாயிரும் ஏன்னா கலை மாறி செய்யும் பொழுது நமக்கு பாதகமாக இருக்கிறது இப்படி எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த நாடியில் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதுதான் சரகலை தாலி வந்து எந்த நாடியில கட்டணும் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணும் பொழுது எந்த நாடி இருந்தா சக்சஸ் ஆகும் ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா நமக்கு எந்த நாடி இருந்தா அதன் மூலியமா அந்த பஞ்சாயத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்தலாம் ஏழரை நாட்டு சனிய நமக்கு கொஞ்சம் கூட பாதிப்பு இல்லாம இருக்க வைக்கிறதுக்கு சரகலையால் முடியுங்க சரகால தெரிஞ்சவங்களை ஏழரை நாட்டு சனி இந்த அஷ்டமத்து சனி இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணாது மனப்பாடம் பண்ணுறதுக்கு எந்த நாடி அப்படின்னு சாப்பிட்றதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தூங்குறதுக்கு எல்லாத்துக்குமே நாடி இருக்குங்க அந்த குறிப்பிட்ட நாடியில் அந்த காரியம் செஞ்சேன்னா அந்த காரியம் சிறப்பாக இருக்கிறது மாற்றி செய்யும் பொழுது அது நமக்கு பாதகமாக இருக்கிறது அது மட்டும் இல்லைங்க நாடி மாத்தும் வித்தை ஒரு நாடி ஓடிட்டு இன்னொரு நாடிக்கு மாற்ற முடியும் இப்படி பலவிதமான பத்துக்கும் மேற்பட்ட நாடி மாற்றும் முறைகள் இப்படி சரகலை சம்பந்தமாக முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பதிமூன்று நாள் சரகலை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துட்டிங்கன்னா சரகலை சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும் உதாரணமாக ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா நாசி இருக்கும் பொழுது அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும் இல்லைங்க எனக்கு இன்ட்ரிவியூக்கு போகும்போது வலது நாசி இருக்குங்க என்ன செய்யுதுன்னு கேட்டால் நாடி மாத்திரை கலையை கற்றுக் கொடுப்போம் அதை செஞ்சுட்டு போகும்போது சக்ஸஸ் ஆகும் பரீட்சை எழுதும் பொழுது இடது நாடி இருந்தால் நல்ல மனம் அந்த ஞாபக சக்தி வரும் அதே மாதிரி பாடம் படிக்கும் பொழுது இடது நாசி இருக்கும் பொழுது படிங்க மண்டைக்குள்ளே ஏறும் வலது நாசில படிச்சா ஏறாது இப்படி சாப்பிட்றதுக்கு வலது நாசி தண்ணி குடிக்கிறதுக்கு இடது நாசின்னு சொல்லி யூரின் போறதுக்கு மலம் கழிக்கிறதுக்கு தாம்பத்தியத்துக்குன்னு எல்லாத்துக்குமே நாடி இருக்குங்க ஒவ்வொரு செயலும் இந்த முழு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சரகலை பதிமூன்று நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுருங்க அதுக்கப்புறம் எல்லா நேரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் சரகலையை முதல் முதலில் சரகலை என்ற பெயரை பயன்படுத்தாமல் குகை தியானம் என்ற பெயரில் எனக்கு கற்றுக் கொடுத்த முப்பத்தி ஆறு வருடமாக மலையில் குகையில் தியானம் செய்யும் தொண்ணூத்தி ஆறு வயது குகை சித்தர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் இந்த சரகலை எப்படி உருவானது அப்படின்னு கேட்டீங்கன்னா உமாதேவி அதாவது சிவனின் மனைவி சக்தி இவங்க வந்து சிவங்கிட்ட கேட்டாங்களாமா என்ன கேட்டாங்கன்னா ஜோதிட நுட்பம் எதுவும் அறியாதவர்கள் தங்கள் மன நிலையை தங்கள் மனநிலையிலே ஏற்படும் ஐயங்களை தீர்த்து கொள்ள ஏதாவது வழி இருக்கிறதா அப்படின்னு சக்தி சிவங்கிட்ட கேட்டாங்களாமா அப்போ சிவன் சக்திக்கு சரகலை கற்றுக் கொடுத்ததா சொல்றாங்க நம்ம இனிமேல் யாருக்கிட்டையும் எது கேட்க வேண்டாங்க இப்ப நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது இப்போ நம்ம நினைக்கிற காரியம் முடியுமா முடியாதா ஆகுமா ஆகாதா அப்படின்னு எல்லாத்தையும் நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம் உங்க மூச்சுக்கிட்ட கேட்க போறீங்க நம்ம மூச்சுக்கிட்ட நாமளே கேட்டு ஒரு செயல் செய்யறது தான் சரகலை சரம்னா மூச்சு சரம்னா மாறுவது சரம்னா நிலை இல்லாததுன்னு இந்த மூச்சு பாத்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும் வலது பக்கம் ஓடும் இடது பக்கம் ஓடும் திடீர்னு ரெண்டு பக்கம் ஓடுங்க வலது நாசி வழியா அடர்த்தியாக காத்து வரும் இல்ல இடது நாசி வழியா அடர்த்தியாக காத்து வரும் இல்லைன்னா ரெண்டு பக்கம் சமமா வரும் மூணே மூணு தாங்க இப்போ நம்ம இருக்கிறோம் நம்ம கூட ஒருத்தர் வராரு எல்லா விஷயம் தெரிஞ்சு சகலகலா பல்லவன் கூடவே வந்துட்டு நீங்க ஒண்ணு செய்யாதப்பா இது பண்ணு எப்படி எவ்வளவு உதவியா இருக்கும் அந்த ஒரு மகான் தான் மூச்சு இந்த வகுப்பு ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய் வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் சரஹலை அப்படின்னு டைப் அடித்து ஐயாயிரம் ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும் நீங்கள் பதிமூணு நாள் உட்காந்து பார்த்துக்கலாம் ஒருவேளை அந்த ஆன்லைன் வகுப்பில் புக் பண்ணுறக்கு யாருக்கா தெரிலன்னா எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சரஹலை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டெலிகிராம் சேனல் அதில் வந்து பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் வகுப்பு முடிச்சதுக்கப்புறமா அப்புறமா நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி அந்த ஏற்கனவே கேட்டவங்களுடைய பதிலெல்லாம் டெலிகிராம் சேனலில் போட்டு வச்சுருப்பேன் நீங்கள் பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே சரகலை என்ற சித்தர்கள் கண்டுபிடித்த அருமையான அந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் சரம் தெரிஞ்சவங்க கிட்ட ச சரசம் வச்சுக்காதே அப்படிம்பாங்க சரம் தெரிஞ்சவங்ககிட்ட சரசை வச்சுக்காதுன்னா என்ன அர்த்தம்னா சரண் தெரிஞ்சவங்களுக்கு பாதகம் யாருமே செய்ய முடியாது எனவே வாழ்க்கையில் வெற்றி அடைய சரகளை மிகவும் அவசியம் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் நமது குழந்தைகளுக்கும் கற்றுக்கொடுக்க வேண்டும் எனவே சரகலை கற்றுக்கொள்ளுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்